கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இன்றைய தியானத்திற்கு நாம் எடுத்துக்கொண்ட வேத பகுதி மீகா 7:9. நான் கர்த்தருக்கு விரோதமாக பாவம் செய்தேன், அவர் எனக்காக வழக்காடி என் நியாயத்தை விசாரிக்க மட்டும் அவருடைய கோபத்தை சுமப்பேன். அவர் என்னை வெளிச்சத்திலே கொண்டு வருவார், அவருடைய நீதியை பார்ப்பேன். மீகா தீர்க்கதரிசி தேவனுடைய இரக்கத்தையும் தேவனுடைய தண்டனையையும் பற்றி மீகா புஸ்தகத்தில் சொல்லுவதை நாம் பார்க்க முடியும். இன்றைக்கு அநேகர் தங்களுடைய வாழ்க்கையில் தேவனுடைய தண்டனை அனுமதிக்கப்படும் போது சோர்ந்து போகிறார்கள் அல்லது தேவன் பேரில் கோபம் கொள்ளுகிறார்கள். ஆனால் தேவன் காரணமில்லாமல் ஒருபோதும் நம்மை தண்டிக்க மாட்டார். ஆகவேதான் தேவன் தம்முடைய மக்களை சீர்படுத்தவே சிட்சிக்கிறார் என்றும், தேவனுடைய சிச்சையானது நாம் அவருடைய பிள்ளையாக இருக்கிறோம் என்பதற்கு அடையாளமாக இருக்கிறது என்றும் வேதம் சொல்லுகிறது. எனவே நாம் சோர்ந்து போக வேண்டிய அவசியமில்லை. ஒருவேளை இவ்விதமான சூழ்நிலைகளில் நாம் முரட்டாட்டமும் கலக குணமுள்ளவர்களாய் தேவனுக்கு எதிர்த்து நிற்போமானால் அது நம்முடைய அமைதியை குலைத்து நம்முடைய பாவத்தை பெருக பண்ணி நம்முடைய இருதயத்தை கடினப்படுத்தும். ஆனால் இவ்விதமான சூழ்நிலையிலும் என் நியாயத்தை விசாரிக்க மட்டும் அவருடைய கோபத்தை சுமப்பேன் என்று ஒப்பு கொடுப்போமானால் அது நம்முடைய ஆவிக்குரிய அமைதியை காத்து கொள்ளும். அதே சமயம் நாம் அவ்விதம் கடந்து போகிறதை மற்றவர்கள் பார்க்கும்போது தேவனுடைய நாமமும் மகிமைப்படும். மேலும் அவர் என்னை வெளிச்சத்திலே கொண்டு வருவார், அவருடைய நீதியை பார்ப்பேன் என்று ஒப்பு கொடுத்தல் தண்டனைக்கு ஒப்பு கொடுப்பதாக மாத்திரமல்ல, அது நம்பிக்கையோடு ஒப்பு கொடுக்கிறதாய் இருக்கிறது. என கண்பானவர்களே, நம்முடைய காரியம் எவ்வளவு இருண்டதாக இருந்தாலும் நம்மை ரட்சித்த தேவன் அதை வெளிச்சமாக்குவார் என்றும் நாம் தேவனுடைய நீதியை பார்ப்போம் என்பதிலும் சந்தேகம் கொள்ளாமல் நாம் தேவனுக்கு காத்திருக்கும் போது தேவன் தாமே நம்மை ஒருபோதும் வெட்கமடைய செய்ய மாட்டார். ஆமேன். அல்லேலூயா.